வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று அவனை ஊக்கப்படுத்துங்கள். அவனை குறை சொல்லாதீர்கள். அந்த குழந்தை நல்லா மானிட்டர் ஆகிவிடும்.
ஒரு சகோதரர் தன்னுடைய தம்பிக்காக கேட்டிருக்கிறார்கள். வயது 18, தம்பியோட வயது 18, படிப்பிலும் சுமாரான ஸ்டூடெண்ட் தான். தன் பள்ளியில் படித்த மாற்று மத பெண்ணை லவ் பண்றான். யார் சொல்வதையும் கேட்பதில்லை. எங்களுக்கு தாய் இல்லை, மரணித்து விட்டார்கள். தம்பி படித்து பெரிய ஆகணுங்கிற ஆசையோட நான் இருக்கிறேன். என் ஆசை நிறைவேறுமா?
ரெண்டு விதமாக இதை அணுகலாம். இந்த கேள்வியை கேட்ட சகோதரர் சின்சியரா துவா செய்யுங்க, இது ரொம்ப அவசியம். நான் காலையில் கூட அந்த கூட்டத்தில் சொன்னேன், வெட்ட வந்த உமரையே மார்க்கத்தில் இணைப்பதற்கு துவா செய்து வெற்றி கண்டவர் தான் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால துவா செய்யுங்கள், சின்சியரா துவா செய்யுங்கள். இது ஒரு வகை. ரெண்டாவது வகை, அந்த பிள்ளைக்கு சமமாக அவரோடு இருக்கிற நண்பர் கூட்டம் இருக்கிறதே, அதில் தீயவர்கள் கூட்டத்தை விலக்கி விடுங்கள். முதல்ல செலவு பண்ணி கூட செய்யலாம். இல்லை எந்த முயற்சி எடுத்துக்கொண்டாவது அந்த தீயவர்கள் இருக்காங்க பாருங்க, அவரை தூண்டி விடுறவங்க, அவங்கள ஆஃப் பண்ணுங்க. இவர் தனியாகவும் அந்த மாற்று மத பெண் தனியாகவும் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டால் அந்த உறவு தானாகவே இழைத்து துரும்பாகி கட்டாயிடும். இவங்களுக்கு சைடு சப்போர்ட் குரூப் ஒன்று இருக்கும் பாருங்க, அவங்கள டிவிஷன் கட்டி கவனிங்க, சரியா போயிடும். இந்த பையனையும் ஒன்றும் பண்ணுவானா, அந்த பொண்ணையும் பண்ணுவானா. இந்த சப்போர்ட் கம்பெனி ஒன்று இருக்கும் பாருங்க, என்கரேஜிங் குரூப்பு. சினிமாவில் கூட கதாநாயகன் கூட 4 வெத்து வேட்டு திஞ்சின்னு இருக்குமே, அது மாதிரி 4 வெத்து வேட்டு இருக்கும், போட்டு கும்மு கும்முன்னு கும்முன்னா சரியா போயிடும். இந்த பையனையும் விட்டுறணும், அந்த பொண்ணையும் விட்டுறணும். இந்த சைடு சப்போர்ட்டை இடி இடின்னு இடிச்சா தானா எல்லாமே சரியா போயிடும்.
எனது சகோதரனின் வயது 27, வேலை செய்கிறார். அவருக்கு 22 வயதில் திருமணம் நடந்தது. அவருடைய மனைவி இறந்து விட்டார். அவர் மது அருந்து கொண்டிருக்கிறார். சில நேரங்களில் மது அருந்தாமல் கூட அருந்தியவர் போன்று நடந்து கொள்கிறார். எங்களுக்கு தாய் தந்தையர்கள் இருக்கிறார். அவருக்காக வேண்டி சில விஷயங்களை சொல்லுவோம். மேபி அவர் இருக்கிறார் நினைக்கிறேன்.
எப்படி கடைசியா சொல்லுங்க?
22 வயசுல கல்யாணம் பண்ணியிருக்கிறார். இப்போ அவருக்கு மது அருந்தாத போதும் மருந்து அருந்தியவரை போலவே நடந்து கொள்கிறார்.
இல்லை கடைசி வாக்கி. அப்போ அப்படியே மது அருந்தாமலே அவர் மது அருந்து போலே நடந்து கொண்டே இருக்கலாம், அவ்வளோதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேடிக்கையாக சொன்னேன். அந்த மது அருந்துவதனாலே அவருக்கு என்ன நன்மை வருகிறது என்று அவர் நினைக்கிறாரோ அது உண்மையில் நன்மை இல்லை, அது இல்யூஷன், அது ஒரு காணல் நீர் போன்றது. உண்மையான மகிழ்ச்சி மதுவில் இல்லை, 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 இல்லவே இல்லை என்று அவர் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்பர் 1. ரெண்டாவது, மனைவி இறந்து விட்டதுக்கும் மதுவுக்கும் என்ன கனெக்ஷன்?
மது குடித்தான் மனைவி அந்த மது மேலே வந்து, இந்த சினிமாவிலெல்லாம் காட்டுவாங்களே கிராபிக்ஸில், அந்த மாதிரி மேலே வந்து துள்ளுவாளா மனைவி. அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. எது நடந்தாலும் இறைவன் சொற்படி நடக்கிறது, இறைவன் ஆணைப்படி நடக்கிறது என்று நம்புங்கள். உங்களுடைய வாழ்க்கை மதுவினாலே சீரழிந்து விடுவதற்கு தயவு செய்து அனுமதிக்காதீர்கள். மது அருந்தாத போது கூட மது அருந்தியவரை போல் நடந்து கொள்கிறார் என்றால் அவர் மற்றவர்களை ஏமாற்ற முயற்சித்துக் கொண்டிருக்கிறார் என்ற அர்த்தம். முதலில் உங்களுக்கு நேர்மையாய் இருங்கள், அதற்கு முன்னால் இறைவனுக்கு நேர்மையாய் இருங்கள். உங்களுக்காக நானும் துவா செய்கிறேன். இன்னும் ஒரு வாரத்திற்குள் மது பழக்கத்தை உங்களால் விட்டுவிட முடியும், நீங்கள் விரும்பினால்.
அடுத்த கேள்வி, இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு பொதுவான கேள்வி கேட்டிருக்காங்க. சினிமா, மியூசிக், போர்னோகிராபி, ஆபாச படம், இன்டர்நெட் இது போன்ற விஷயங்கள்ல அதிகமான நேரங்கள் செலவழிச்சு இதனால வாழ்க்கையும் சீர்கெடுது. அவர்களுக்கு தேவையான அட்வைஸை பண்ணுங்க.
என்ன பெரிய அட்வைஸு, அதையெல்லாம் ஆஃப் பண்ணிருங்க, அந்த பக்கம் போகாதீங்க. சகதி என்று தெரிகிறது, அதை போய் முகத்தில் பூசிக்கொள்ள முடியுமா? சாணின்னு தெரியுது, அதை முகத்தில் பூசிக்கொள்ள முடியுமா? அதுதான் இன்பம் மகிழ்ச்சி என்று உங்களுக்கு யார் சொன்னது? உண்மையான இன்பம் என்ன என்று மூத்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நல்ல வாழ்க்கை இயலை படித்து பாருங்கள். ஆயிஷா ரலியல்லாஹுடைய இந்த குறிப்பிட்ட இளைஞர்கள், இந்த கேள்வி கேட்ட இளைஞர்களுக்கும் அது சம்பந்தப்பட்டவர்களுக்கும் சொல்லுகிறேன். ஆயிஷா ரலியல்லாஹுடைய ஹதீசுகள் மொத்தம் 2010 சாஹிதான ஹதீசுகள் இருக்கின்றன. அவற்றில் முடிந்தவரை அவற்றை தொகுத்து படித்து படித்து பழகி பாருங்கள். வாழ்க்கையின் உயர்வு உங்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை எப்படி வாழ்வது என்பது உங்களுக்கே புரிய ஆரம்பித்துவிடும். குறிப்பிட்டு சொல்கிறேன், ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுடைய தொகுப்பான ஹதீசுகளை, அந்த ஹதீசுகளை மட்டும் குறிப்பெடுத்து படித்து பாருங்கள். வாழ்க்கையை மகிழ்ச்சியாய் வாழ்வதற்கு அது மிகச்சிறந்த வழியை காட்டும்.
பெண்கள் சீரியல் பார்ப்பதனால் ஏற்படும் விளைவுகள் பற்றியும் சிறுமிகளிடத்தில் ஏற்படக்கூடிய காதல் போன்ற விஷயங்களை பற்றியும் எச்சரிக்கைகள்.
என்னங்க திருப்பி?
பெண்கள் சீரியல் பார்ப்பதனால் ஏற்படும் விளைவுகள் பற்றி, பெண் சிறுமிகளிடத்தில் காதல் பற்றிய எச்சரிக்கை.
இது ரெண்டும் தனித்தனி சப்ஜெக்டுங்க, ஆனால் ரெண்டுக்கும் கொஞ்சம் சம்பந்தம் இருக்கிறது. முதல்ல இந்த காதல் அப்படிங்கிற அந்த விஷயமே உண்மை கிடையாதுங்க. அது உண்மை தெரியாதவர்களுக்கு வருவதுதான் காதல். இந்த தோல் அழகை பார்த்து, அந்த கண்ணின் மின்னலை பார்த்து, உடலின் சாயலை குலுக்கலை உடுக்கலை பார்த்து வருவதுதான் காதல் என்று வைத்துக் கொண்டால் இது எல்லாமே டுபாகோர் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். எவ்வளவு மினுமினுப்பான அழகான வண்ணமான கவர்ச்சியான அப்படியே அள்ளி கொண்டு போகிற அழகான முகமாக தோளாக இருந்தாலும் அதன் மீது இருப்பதெல்லாம் டெட் செல்ஸ், செத்து போன செல்கள் என்று உணர்ந்து கொள்ளுங்கள். பயாலஜி படிக்கிற மாணவர்களுக்கு இப்ப நான் சொல்றது நல்லாவே விளங்கும். உடம்பு மேல இருக்கிற செல்கள் எல்லாம் மிதந்து மிதந்து உள்ளே இருந்து கழிவாக வியர்வையின் மூலமாகவும் இந்த துளைகளின் மூலமாகவும் வெளியே வந்திருக்கிற அந்த டெட் செல்ஸ் தான் இருக்குது. இதை போய் ஐயோ என்ன அழகு, தொட்டாலே சிலிர்க்குதே, அப்படியே அழகு அள்ளிக்கின்னு போகுதே, ஐயோ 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 கிள்ளிக்கின்னு போகுதேன்றீங்களே, பிளடி நான்சென்ஸ், எல்லாம் டெட் செல்ஸ். இதையா நீங்கள் அழகு என்கிறீர்கள்? அன்புதான் அழகு, அறிவுதான் அழகு, ஆற்றல் தான் அழகு, தெளிவுதான் அழகு, தேர்ச்சி தான் அழகு, ஒருவருக்கொருவர் உதவுவதுதான் அழகு, ஏழை எளியவர்கள் மீது இரக்கப்படுவதுதான் அழகு. அழகு என்பது உருவத்தில் இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. உணர்ந்து கொண்டீர்கள் என்றால் காதல் சொந்த செலவில் செத்து போய்விடும். அன்பு என்பது, அரவணைப்பு என்பது, ஒருவருக்கு ஒருவர் பாசம் காட்டுவது என்பதுதான் அழகே தவிர நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கை தான் அழகே தவிர இதுவெல்லாம் அழகு என்றால் நினைக்கிறீர்கள். டெட் செல்ஸ் எப்படி அழகாகும் என்ற கேள்வியை உங்களுக்குள் எழுப்பி விடை தேடுங்கள் சகோதர சகோதரிகளே. இந்த உருவ அமைப்பிலே அழகில்லை. கண் அப்படியே மின்னுது, ஐயோ ஐயோ அள்ளின்னு போகுதுன்னா தூங்கி எழுந்த உடனே கண்ணை பாருங்க, போய் ஊட கட்டி இருக்கும், அது பெரிய அழகோ? ஐயோ முத்து பல்வரிசை ஓ அப்படின்னீங்களா? காலையில எழுந்த உடனே கிட்ட போய் பாருங்க, நாரும் பிரஷ் பண்ணி சுத்தப்படுத்தி பர்ஃபியூம் எல்லாம் போட்ட பிறகுதான் அழகு. இந்த செயற்கை அழகை நம்பி காதலு கத்திரிக்கான்னு ஏமாந்து போகாதீங்க. அறிவு, இறைவனிடத்தில் பணிவு, நேசம், பாசம், ஒருவருக்கொருவர் உதவி செய்தல், உண்மை பேசுதல், பொறாமை இல்லாமல் இருத்தல், வஞ்சகம் இல்லாமல் இருத்தல், இதெல்லாம் தான் அழகு என்றால் அந்த அழகை டிவி சீரியல் தராது, ஆபாசத்தை தான் தரும். தூக்கி போட்டு உடைங்க.
வாழ்க்கை நிம்மதியும் நல்லுறவும் அதிகரிப்பதற்கு, வாழ்க்கை நிம்மதியும் நல்லுறவுகள் அதிகரிப்பதற்கு, மகிழ்ச்சி அதிகரிப்பதற்கு கூட்டு குடும்பம் நல்லதா, தனி குடும்பம் நல்லதா?
இறை அச்சத்தோடு நடக்கிற கூட்டு குடும்பமும் நல்லது, தனி குடும்பமும் நல்லது.
இது ஒரு முக்கியமான கேள்வி. தற்கொலை செய்யும் அளவிற்கு சென்றுவிட்ட ஒருவரின் மனதை மாற்ற செய்ய வேண்டிய அடிப்படை விஷயங்கள் என்ன?
இதுக்கு இப்படி கேள்வி பதிலாக சொல்ல நான் விரும்பவில்லை. அவர்கள் தனிப்பட்ட முறையில் கன்சல்டேஷனுக்கு தான் வரணும். ஏன்னா இதை பற்றி நிறைய சொன்னோம்னு வச்சுங்க, அதன் பக்கம் அதை பற்றி அறிய அறிய அதன் பக்கம் மனம் ஊசலாடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஓ, அப்படி ஒன்று இருக்கா, ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அந்த செய்தியை பற்றி அதிகம் பேசாமல் இருப்பது நல்லது. பாதிக்கப்பட்டவர்கள் தனியாக வந்து பேசிக்கலாம்.
19 வயது டிப்ளமா படிச்சுட்டு இருக்கிறார் ஒரு ஸ்டூடெண்ட். அவரோட கேள்வி என்னன்னா, மனதை ஒரு நிலையில வைக்க முடியல, முக்கியமா மார்க்க விஷயங்களை கேட்டதும் செயல்படுத்தணும்னு ஆசைகள் வருது. என்னோட வாழ்க்கையில ஏதாவது சந்தோஷமான விஷயம் நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் மார்க்க விஷயங்கள்ல ஈடுபாடு குறையுது, ஏன்?
மார்க்க விஷயங்கள் சந்தோஷத்தை தரும் என்று இவ்வளவு நேரம் சொன்னது அவருக்கு புரிந்தால் எல்லாம் சரியா போயிடும். சந்தோஷத்துக்காக தான் மார்க்க விஷயம். அவர் இந்த பயானெல்லாம் கேட்டு மார்க்கம்னால பெரும் நரகத்தை பற்றியே பேசுவாங்கன்னு நினைச்சிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிப்பதற்கு வழிகாட்டுவது தான் திருக்குறானும் ஹதீஸ்களும். இது புரிஞ்சிருச்சுன்னா சந்தோஷத்தை வெளியே போய் தேட வேணாம், மார்க்கத்துக்குள்ளேயே தேடிக்கொள்ளலாம்.
கணவன் வயது 68, மனைவி வயது 58. அனுபவத்தால் உணர்ந்து மனைவி செய்யும் தவறுகளை மிகவும் விளக்கமாக எடுத்துரைத்தாலும் அசட்டையாக நேர் எதிர்மறையாக பேசும் மனைவியை என்ன செய்வது என்று அலுத்து போய் தற்போது எது நடந்தாலும் ஊமை நிலையும் கண்டுகொள்ளாத குருட்டு நிலையிலும் உள்ளேன். எனக்கு சரியான விளக்கம் கொடுங்க.
ஒன்றும் இல்லை, நீங்களும் துவா செய்யுங்க, அவங்களையும் துவா செய்ய சொல்லுங்க. ரெண்டு பேரும் ஒத்து போகிற விஷயத்தை பற்றி மட்டும் அதிகம் பேசுங்கள். நீங்கள் ஒத்துப்போகாத விஷயத்தை ஒரு மாதத்திற்கு பேசுவதில்லை என்று விரதம் மேற்கொள்ளுங்கள். சரியா போயிடும்.
40 வயதை அடைந்த ஆண், எனக்கு அறியாமையால் என் தாய் தந்தை எனக்கு இழைக்கும் சிறிய தவறுகள் கூட என்னால் மறக்க முடியாமல் போகிறது. நான் அதை பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்கிறேன். ஆனால் நான் அவர்களுக்கு செய்யும் பெரிய தவறுகள் கூட எனக்கு ஒரு பெரிய பொருட்டாகவே தெரியவில்லை. ஏன்?
அடுத்தவங்களுடைய சின்ன தவறு பெருசாக தெரியுது, தன்னுடைய பெரிய தவறு கூட சின்னதாக தெரிகிறது என்றால் மனக்கண்ணிலே கோளாறு இருக்கிறது என்று அர்த்தம். இவருக்கு மூட் டிசார்டர், தன்னை பற்றிய உயர்வு, நிறைய உயர்வாக தன்னை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறார். தான் பெரிய அறிவாளி, தனக்கு போதிய அளவிற்கு தன்னுடைய மற்றவர்களெல்லாம் நம்மை மதிக்கவில்லை, நான் எவ்வளவு பெரிய வீராதி வீரன் வீரபத்ரன் பேரன் தெரியுமா என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். இறைவன் படைப்பிலே நாம் சாதாரண தூசி என்று நீங்கள் உணர உணர இந்த பிரச்சனை தானாகவே சரியா போயிடும்.
எனக்கு வயது 20. நான் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கேன். நான் படிக்கும்போது பெற்றோர்கள் என்னைய வேலை செய்ய சொல்றாங்க. நான் என்ன செய்வது? பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிவதா, பாடத்தில் கவனம் செலுத்துவதா?
அருமையான கேள்வி. உங்கள் படிப்பை கெடுக்கக்கூடிய அளவிற்கு வேலையை தருவது பெற்றோர்களுடைய தவறு. படித்துக்கொண்டே செய்யக்கூடிய அளவிற்கு அவர்கள் தருகிற வேலையை கூட செய்யாமல் உதாசீனப்படுத்துவது உங்களுடைய தவறு. உங்கள் படிப்பை கெடுக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு வேலை வைப்பது பெற்றோர்களின் தவறு. ஆனால் அவர்கள் தருகிற கட்டாயமான சின்ன சின்ன வேலைகளை கூட செய்ய முடியாமல் படிப்பை காரணம் காட்டினீர்கள் என்றால் அது உங்களுடைய தவறு. ஒரு எல்லைக்கோடு வைத்துக் கொள்ளுங்கள். படிப்பு கெடாமல் வேலைகளையும் செய்வது, வேலைகள் கெடாமல் படித்துக் கொள்வது அப்படின்னு ஒரு முறையை வைத்துக் கொண்டீர்கள் என்றால் சரியா போயிடும். இதை பற்றி உங்கள் பெற்றோர்களிடத்தில் பேசுங்கள், அல்லது இந்த பேச்சினுடைய சீடி என்பதை அவங்கள்ட்ட கொடுத்து காட்டுங்க.
நான் 22 வயது ஆண். எனது நண்பனிடம் வேறு யாராவது வந்து நெருக்கமாக பழகினால் அதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இது மனநோயா?
நிச்சயமாக மனநோய் தான் நண்பர்களுக்கு, இவருக்கு இல்லை. அப்படி இவரை ஏமாற்றி இருக்கிறாங்க அவங்க. என்னமோ அவர் அப்படியே அவர்களை பற்றி யாராவது சொல்லிவிட்டால் இவர் உருகி போகிறார், அவர் சும்மா தான் இருக்கிறார், அப்படித்தானே அர்த்தம்.
இல்ல இல்ல, கேள்வி என்னன்னா, இவரோட ஃப்ரெண்டு கூட வேற யாராவது ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்கன்னா இவருக்கு பிடிக்கிறது இல்லை.
அதாங்க, இவருக்கு ரொம்ப அட்ராக்டிவான ஆட்கள் போல அவர் பிலிம் காட்டியிருக்கிறார். யாரு? அவருடைய நண்பர். இந்த நண்பர்ன்றத நண்பராக மட்டும் வச்சுக்கோங்க. அதுக்கு மேல வார்த்தைகள் சொல்றதுக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்குது. நண்பர்களை நண்பர்களா மட்டும் வச்சுக்கோங்க. ஒரு துளி கூட அதை கடந்து போய் உறவு கொண்டாடி விடாதீர்கள். அவரிடம் வேறு யாராவது நெருங்கினால் எனக்கு அதெல்லாம் ரொம்ப ஓவரா தெரியுது. அப்படி ட்ரமாட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டர் என்கிற மனச்சிதைவுக்கு ஆளாகி இருக்கிறார். தகுந்த வகையில் சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது.
பொதுவான கேள்வி, எல்லா வீடுகளிலும்
நல்ல இந்த கேள்வி கேட்ட தாயோ தந்தையோ என் நன்றிக்குரியவர்கள்.
அவசியம் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயங்க இது. இந்த ரெண்டாவது குழந்தை வர்ற வரைக்கும் அந்த முதல் குழந்தைய கொன்னுள்ள ராஜால தங்கம்ல குழுல ரொம்ப கொஞ்சிருக்கு எப்போ பார்த்தாலும். இந்த ரெண்டாவது வந்த உடனே நீ சும்மா இரு.